உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியின் வாயிலாக ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மே மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். இந்த மே மாதம் என்பது தமிழ் மாதத்திற்கு சித்திரை மாதம் பதினேழாம் தேதி முதல் வைகாசி மாதம் பதினாறாம் தேதி வரை வருகிறது. இந்த இடைப்பட்ட இந்த மாதத்திலே இருக்கின்ற முப்பது நாட்களிலே கிரகங்களினுடைய சுழற்சியின் மூலியமாக நமக்கு எந்த வகையிலே நன்மைகள் இருக்கின்றது என்பதை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அதே போல் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக விளங்கப் போகின்றது. காரணம், பதினோராம் தேதி குருவினுடைய பெயர்ச்சி இருக்கின்றது. மே மாதம் பதினோராம் தேதி மதியம் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு குரு பெயர்ச்சியாகி மிதுனத்திற்கு செல்ல இருக்கிறார். அதனால் அனைவருக்குமே ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் குரு பெயர்ச்சி பலன்களும் நமது சேனலிலே உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். அதையும் தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நமது சேனலை கவனித்து வந்தால் நிச்சயமாக பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இந்த வாரம் அல்லது இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கிறது, ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதா, இல்லை கவனி கவனமாக இருக்க வேண்டுமா, வீண் செலவுகளை தவிர்க்க என்னென்ன வழிகள் இருக்கிறது என்பதை நாம் கண்டிப்பாக குறிப்பிட்டு பேசுவோம். அதனால் நீங்கள் கவனமாக கேட்டால் நிறைய நன்மைகளையும் பயனையும் நீங்கள் அடையலாம். யார் மூலியமாக இந்த மாதத்திலே உங்களுக்கு அதிகமாக பிரச்சனை வரும், யாரிடத்திலே நெருங்கி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக நன்மைகள் பல இருக்கிறது. அதே போல் உங்களது பிறவி ஜாதகத்தின் மூலியமாகவும் சில விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் கண்டிப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் என்னுடைய எண்ணிற்கு மெசேஜ் அனுப்பலாம். மெசேஜை அனுப்பி நீங்கள் தகவல் பரிமாற்றங்களை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இந்த மாதம் ஜூன் மாதத்துடைய ராசி பலன்களை முழுமையாக கூறுவதை கவனித்து நீங்கள் நல்ல நிலையிலே உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று கூறி இப்பொழுது நான் அனைத்து ராசியினருக்கும் பலன்களை காணலாம். தனுசு ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த மே மாதத்துடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். இதுவரை உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடமான எதிரிஸ்தானத்திலே அமர்ந்து விரயஸ்தானத்தை பார்த்து கொண்டு இருந்தார். அதே போல எதிரிஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் தொழிற்சானத்தை பார்த்து கொண்டிருந்தார். அதே போல உங்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தை எதிர்ஸ்தானத்தில் அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தார். அதனால் குடும்பத்திலும் சில பிரச்சனைகள், யார் நமக்கு என்ன நன்மை செய்தாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் அவர்கள் மீது குறை சொல்வதிலே மிகுந்த கவனத்தோடு இருந்து வந்தீர்கள். எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்களே ஒரு வழிகாட்டியாக இருந்து வந்தீர்கள். எல்லா செலவுகளுக்கும் நீங்களே காரணமானவராக இருந்து வந்தீர்கள். இப்படி பல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து வந்தீர்கள். அதே போல மற்றவர்கள், ஏனையவர்கள், உங்கள் குடும்பத்தை சார்ந்த அல்லது உங்கள் உறவினர்கள், உங்கள் சொந்த பந்தங்கள், கணவன் அல்லது மனைவி, எல்லோருமே பிள்ளைகள் எல்லோருமே உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் மனதிலே ஒரு தெளிவற்ற சிந்தனையோடு எதை செய்கிறோம் எதை செய்யக்கூடாது என்ற ஒரு சிந்தனை இல்லாமல் தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டு பிரச்சனைகளை விலைக்கு வாங்கி நீங்களே அதை அனுபவித்து வந்தது மட்டுமல்லாமல் குடும்பத்திற்கும் அந்த பிரச்சனையை தந்துவிட்டு அதன் மூலியமாகவும் மன உளைச்சலும் மனக்கசப்புகளையும் நீங்கள் சந்தித்து வந்தீர்கள். அவை அவற்றிற்கு எல்லாமே இப்பொழுது ஒரு விடிவு காலம் பிறந்த பிறக்கப் போகின்றது. May மாதம் பதினோராம் தேதி உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு சென்று அமரப்போகின்றார். மதியம் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு. இதுதான் உங்களுக்கு யோகமான ஒரு காலமாக மாறப்போகின்றது. பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் வருகின்ற குரு பெயர்ச்சி அன்று கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு வகையிலே குரு ஸ்தலத்திற்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். கடந்த காலங்களில் நடந்த வீண் விரயங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு நீங்கள் வழிகாட்ட வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். செல்ல முடியவில்லையா, நவகிரகங்களுக்கு சென்று குரு பெயர்ச்சியின் போது நடக்கின்ற அந்த குரு பெயர்ச்சி நிகழ்விலே நீ கலந்து கொண்டு குருவுக்கு நடக்கப்படுகின்ற அந்த அபிஷேக ஆராதனைகளெல்லாம் நீ காண வேண்டும். அங்கே இருந்து ஒரு வெளியே வரும் வரும்பொழுது மனமகிழ்ச்சியோடு வர வேண்டும். ஏதாவது ஒரு இல்லாதவர்களுக்கு ஒரு சிறிய காணிக்கையோ அல்லது உணவோ வாங்கி கொடுத்து விட்டு வர வேண்டும். நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு மிகுந்த ஒரு யோகத்தை தரக்கூடிய ஆண்டாக மாறப்போகின்றது. உங்கள் ராசிநாதன் குருதான் மிகுந்த அனைவருக்குமே ஒரு அருள் பாலிக்கக்கூடியவராக, பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு ச விஷயங்களை தரக்கூடியவராகவும் நன்மைகளை செய்யக்கூடியவராகவும் இருக்கின்றார். அப்படிப்பட்டவருக்கே ஒரு சோதனையான காலமாகத்தான் கடந்த ஓராண்டு இருந்து வந்தது தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஆனால் இதுக்கு ஒரு முடிவு இப்பொழுது வந்துவிட்டது. May மாதம் பதினோராம் தேதிக்கு மேலே நீங்கள் எண்ணிய எல்லாமே ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையிலே, மனம் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையிலே, உங்கள் குடும்பத்திலே மிகுந்த ஒரு சுப நிகழ்ச்சியில் நடக்கக்கூடிய வகையிலே, அனைத்து சொந்த பந்தங்களும் உங்களை அரவணைத்து செல்லக்கூடிய வகையிலே, ஒரு அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அரசு துறையை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, மதிப்பு மிக்கவர்களாக உங்களை மாற்றக்கூடிய வகையிலே நீங்கள் மாறப்போகின்றீர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். இந்த வாரம், இந்த மாதம் பதினைந்தாம் தேதி வரை நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக பதினோராம் தேதி வரை நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக தொழில் செய்பவர்கள், பதினைந்தாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வீண் விரயங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். பதினைந்தாம் தேதி வரை உங்களுக்கு நிறைய ஒரு யோகமான நேரமாகவும் இருக்கின்றது. தந்தை வழியின் மூலியமாக நிறைய பண உதவிகள் கிடைப்பதற்கு பதினைந்தாம் தேதி வரை உங்களுக்கு யோகம் இருக்கின்றது. தாயின் மூலியமாக வந்த செலவுகள் பதினோராம் தேதிக்கு மேலே குறையப் போகின்றது. தாயினுடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்காமல் இருந்தால் பதினோராம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக கிடைக்கும். தொழில்துறையை பொறுத்தவரை பதினைந்தாம் தேதிக்கு மேலே முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வீண் விரயங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. ஏன்னா பத்து குடையின் தொழிற்சானாதிபதி ஆறாம் இடத்திற்கு பயிற்சியாகி அங்கிருந்து விரயஸ்தானத்தை பார்க்க போகின்றார். அதனால் நீங்கள் எடுக்கின்ற தொழில் சார்ந்த விஷயங்களிலே கொஞ்சம் கவனம் தேவை. அதே போல் உங்களது இல்லற துணை கணவன் அல்லது மனைவி மூலியமாக பதினைந்தாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் செலவுகள் வருவதற்கான வாய்ப்பும் காணப்படுகின்றது. கவனம் தேவை. மற்றபடி உங்கள் ராசிநாதன் உங்களை பார்ப்பதால் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரி, யார் என்ன கேட்டாலும் சரி, அத்தனையும் கொடுக்கக்கூடிய வகையிலே உங்களுக்கு ஆண்டவன் அருள்பாலிக்கப் போகின்றார். மனதிலே இதுவரை இதுவரை இருந்து வந்த கவலைகள் கஷ்டங்களை எல்லாம் தூக்கி எறியப் போகின்றார். அதனால் இனி வரும் காலம் பொன்னான காலம், நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு ராசிக்கு ஐந்து குடையவன் செவ்வாய் நீசபலம் அடைந்த எட்டாம் இடத்திலே அமர்ந்திருப்பது என்பது பிள்ளைகள் மூலியமாக ஆண்களுக்கு பல வகையிலே மன வருத்தங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. இவை அனைத்துமே கண்டிப்பாக தீரக்கூடிய சூழ்நிலை வரப்போகின்றது. தைரியமாக இருக்கலாம். மனதைரியத்தை நீங்கள் தைரியமாக வளர்த்து கொள்ளுங்கள். பொதுவாக தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சனி வந்து அமர்ந்திருப்பது என்பது நீங்கள் தைரியமாக எந்த காரியத்திலும் தைரியமாக ஈடுபட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்துவிடும். அதே நேரத்திலே ஒரு குறிப்பாக ஆண்களுக்கு செவ்வாய் என்பது மிகுந்த ஒரு நன்மை செய்யக்கூடிய கிரகம், ஒரு வலிமையை தரக்கூடியது, தன்னம்பிக்கையை தரக்கூடியது, ஆண்மையை மிடுக்காக நம்மை நடக்க வைக்கக்கூடியது செவ்வாய். அந்த செவ்வாய் உங்களுக்கு நீசபலம் அடைந்திருப்பது என்பது ஒரு சிறிய பிரச்சனையை கூட நாம் சமாளிக்க முடியாமல் தலைகுனிந்து செல்லக்கூடிய நிலையிலே உங்களை வைத்திருக்கும். அதற்கு ஒரு ஒத்துழைப்பு தருவது போல உங்கள் ராசிநாதனும் ஆறாம் இடமான எதிரி ஸ்தானத்திலே வந்து அமர்ந்து எதிரிகளை கண்டால் பயந்து ஒதுங்கும் ஒரு சின்ன ஒரு பிராணிகளைப் போல நீங்கள் ஒதுங்கி வந்தீர்கள். இப்பொழுது அப்படி அல்ல. நீங்கள் மிகுந்த தைரியத்தோடு தன்னம்பிக்கையோடு வீதியிலே உலாவர காத்திருக்கின்றீர்கள். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. செல்வாக்கு மிக்கவர்களாக மாறப்போகின்றீர்கள். அனைத்து துறையிலும் நீங்கள் கொடியேற்றி வெற்றி கொடியாக மாற்றப் போகின்றீர்கள். குறிப்பாக கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு ஒரு யோகமான நேரம், மருத்துவத்துறை சார்ந்தவர்களுக்கு ஒரு யோகமான நேரம், உணவுத்துறை சார்ந்தவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதிக முயற்சிகளை எடுக்கக்கூடாது. அதிக முயற்சிகளை நீங்கள் அதிக முதலீடுகள் மூலியமாக நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நன்மை கிடைக்காது.
இருப்பினும் மனதை சந்தோஷப்படுத்த வகையிலே உங்களுக்கு காரியங்கள் நடக்கலாம். ஆனால் எதிர்பார்த்த இலக்கை நீங்கள் அடைவது என்பது ரொம்ப கடினம். செவ்வாய் நீசபலம் என்பது அது ச நிவர்த்தியாக வேண்டும். வக்ர நிவர்த்தி ஆனால்தான் அடுத்து உணவுத்துறையிலே நீங்கள் சாதிக்க முடியும். மற்ற துறையை சார்ந்த அனைவருக்குமே நல்ல யோகமான காலகட்டம். அரசு பணியில் இருக்கின்றவர்களுக்கு யோகமான நேரம். இருப்பினும் பதினைந்தாம் தேதிக்கு மேலே அரசு பணியில் இருப்பவர்கள் கொஞ்சம் மேல அதிகாரிகளிடத்திலே கவனமாக பேச வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நான் கூறியவற்றை கவனமாக நீங்கள் உன்னிப்பு கவனித்து கொண்டால் இந்த மாதம் உங்களுக்கு இனிமையாக இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். அதே போல் அந்த தனுசு ராசிக்கு திருமணமாகாமல் இருக்கின்ற இளம் ஆண் பெண்களுக்கு திருமண யோகம் இருக்கின்றது. புத்திர பாக்கியம் கண்டிப்பாக திருமணத்தின் மூலியமாக பல நாட்களாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்து வந்தால் இப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கப் போகின்றது. பயன்படுத்தி மகிழுங்கள். வணக்கம்.